அன்பிற்கினியவர்களே, இயேசுவினுடைய உன்னத நாமம் என்றென்றும் போற்றப் பெறுவதாக. அவரே மிக பெரியவராய் இருக்கின்றார். அவர் கொடுத்த அந்த வார்த்தைகள் வாழ்வு தரக்கூடியது என்பதை உணர்ந்தவர்களாக தவக்காலத்தினுடைய மூன்றாவது வாரம் வியாழக்கிழமை நமக்கு தரப்பட்டிருக்கின்ற எரேமியா நூலிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்போம் கவனத்தோடு.
தங்களின் கடவுளாகிய ஆண்டவரின் குரலை கேளாத மக்களினம் இதுவே. இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறை வசனங்கள் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி எட்டு முடிய. ஆண்டவர் கூறியது, நான் இஸ்ரேலுக்கு கொடுத்த கட்டளை இதுவே, என் குரலுக்கு செவி கொடுங்கள். அப்போது நான் உங்களுக்கு கடவுளாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு மக்களாய் இருப்பீர்கள். நான் கட்டளையிட்ட நெறிகள் அனைத்தையும் கடைபிடியுங்கள், அது உங்களுக்கு நலம் பயக்கும். அவர்களோ செவி சாய்க்கவும் இல்லை, கவனிக்கவும் இல்லை. பிடிவாத குணமுடைய அவர்களின் தீய உள்ளத்தின் திட்டப்படி நடந்தார்கள். முன்னோக்கி செல்வதற்கு பதில் பின்னோக்கி சென்றார்கள். உங்கள் மூதாதையர் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறிய நாளிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து என் ஊழியர்களாகிய இறைவாக்கினர்களை உங்களிடம் அனுப்பியுள்ளேன். அவர்களோ எனக்கு செவிசாய்க்கவில்லை, கவனிக்கவும் இல்லை. முரட்டு பிடிவாதம் கொண்டு தங்கள் மூதாதையரை விட அதிக தீச்செயல் செய்தனர். நீ அவர்களிடம் இச்சொற்களை எல்லாம் கூறுவாய், அவர்களோ உனக்கு செவிசாய்க்க மாட்டார்கள். நீ அவர்களை அழைப்பாய், அவர்களோ உனக்கு பதில் தர மாட்டார்கள். தங்களின் கடவுளாகிய ஆண்டவரின் குரலை கேளாத, அவர் தண்டித்தும் திருந்தாத இனம் இதுவே என அவர்களிடம் சொல். உண்மை அழிந்து போயிற்று, அது அவர்கள் வாயிலிருந்து அகன்று போயிற்று. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் தொன்னூற்று ஐந்து. உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர்.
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 வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். நன்றியுடன் அவர் திருமுன் செல்வோம், புகழ் பாக்களால் அவரை போற்றி ஆர்ப்பரிப்போம்.
உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர். இப்பொழுதாவது உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். ஏனெனில் நான் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர் என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி பிரிவு பதினொன்று, வார்த்தைகள் பதினான்கிலிருந்து இருபத்தி மூன்று முடிய. ஒரு நாள் இயேசு பேச்சிழந்த ஒருவரிடமிருந்து பேயை ஓட்டினார். பேய் வெளியேறவே பேச்சற்ற அந்த மனிதர் பேசினார். கூட்டத்தினர் வியந்து நின்றனர். அவர்களுள் சிலர், பேய்களின் தலைவனாகிய பெயெல்செபூலைக் கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகின்றான் என்றனர். வேறு சிலர் அவரை சோதிக்கின்ற நோக்கத்தோடு வானத்திலிருந்து ஏதேனும் ஒரு அடையாளம் காட்டுமாறு அவரிடம் கேட்டனர். இயேசு அவர்களுடைய சிந்தனைகளை அறிந்து அவரிடம் கூறியது, தனக்கு எதிராக தானே பிளவுபடுகின்ற எந்த அரசும் பாழாய் போகும். அவ்வாறே பிளவுபடும் வீடும் விழுந்துவிடும். சாத்தானும் தனக்கு எதிராக தானே பிளவுபட்டு போனால் அவனது அரசு எப்படி நிலைத்து நிற்கும்? பெயர் சபுலை கொண்டு நான் பேய்களை ஓட்டுகின்றேன் என்கின்றீர்களே, நான் பெயர் சபுலை கொண்டு பேய்களை ஓட்டுகின்றேன் என்றால் உங்களைச் சேர்ந்தவர்கள் யாரை கொண்டு பேய் ஓட்டுகின்றார்கள்? ஆகவே அவர்களே உங்களது கூற்று தவறு என்பதற்கு சாட்சிகள். நான் கடவுளின் ஆற்றலால் பேய்களை ஓட்டுகின்றேன் என்றால் இறை ஆட்சி உங்களிடம் வந்துள்ளது அல்லவா? வலியவர் ஆயுதம் தாங்கி தன்னுடைய அரண்மனையை காக்கின்ற போது அவருடைய உடைமைகள் பாதுகாப்பாக இருக்கும். அவரை விட மிகுந்த வலிமையுடையவர் ஒருவர் வந்து அவரை வென்றால் அவர் நம்பியிருந்த எல்லா படைக்கலங்களையும் பறித்து கொண்டு கொள்ளை பொருளையும் பங்கிடுவார். என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கின்றார். என்னோடு இணைந்து மக்களை கூட்டிச் சேர்க்காதவர் அவர்களை சிதறடிக்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, நாம் பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே பலருடைய சொல்லாடல் என்ன என்று சொன்னால், யார் யாருக்கு கீழ்ப்படுகின்றார்கள்? யாருமே கீழ்ப்படிவதில்லையே. ஆசிரியருக்கு மாணவர்கள் கீழ்ப்படிவதில்லை என்று சொல்லுகின்றார்கள். மாணவர்களை ஆசிரியர்கள் கண்டிக்க கூட இயலாத ஒரு நிலை.
பல பெற்றோர் சொல்லுவது, பிள்ளைகள் எங்களுக்கு கீழ்ப்படிவதில்லை என்று சொல்லி. பெரியவர்கள், மூத்தவர்கள் இன்றைக்கு மக்களை பார்த்து சொல்லுவார்கள், என்னுடைய வாழ்வினுடைய அனுபவத்திற்காவது அவங்க மதிப்பு கொடுக்கலாம், ஆனா அதுவும் இல்லை, யார் சொல்லதான் கேட்கிறாங்களோ எங்களுக்கு தெரியல என்று சொல்லி மூத்தவர்களும் சொல்லுவது உண்டு. ஆக இன்றைய காலச்சூழலிலே, சமூகத்திலே நாம் பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த சமூகத்திலே நம்முடைய பல பேருடைய எண்ணம், எனக்கு அவர்கள் கீழ்ப்படிவதில்லை, என் சொல் அவர்கள் கேட்பதில்லை, என்னை அவர்கள் மதிப்பதில்லை. இதைத்தான் இன்றைக்கு பல இடங்களிலே நாமும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம், நாமும் உச்சரித்துக் கொண்டே இருக்கின்றோம். இறைவனது வாக்கு இன்றைக்கு நமக்கு கொடுக்கின்ற ஒரு செய்தி என்ன என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையை நாம் எண்ணி பார்த்து நம்முடைய வாழ்விலே நாம் கடின இதயம் கொண்டவர்களாக இருக்கின்றோமா, பிறரது குரலை கேட்க நாம் மறுக்கின்றோமா எண்ணி பார்க்கவே இறைவாக்கு நமக்கு அழைப்பு தருகிறது. எதற்காக இந்த கடின உள்ளம் ஏற்படுகிறது என்பதை நாம் எண்ணி பார்ப்போமேயானால், நான் தான், என்னுடையதுதான், நானே தலைவன், நானே அழகன், நானே படித்தவன், நானே பணக்காரன், நான் தான், என்னை விட்டு வேறு யாரும் எதையும் செய்ய முடியாது என்கின்ற ஒரு மமதையான ஒரு எண்ணம் ஏற்படும் போது பிறரை மதிக்காத மனம் ஏற்படுகிறது என்பதுதான் உண்மை. இந்த மனம் உண்மையிலேயே ஆரோக்கியமானதுதானா, அழகு நிறைந்ததுதானா? இதைத்தான் இன்றைய நாளிலே இறைவாக்கினருடைய நூலிலும் நாம் வாசிக்க பார்க்கின்றோம். எரேமியா இறைவாக்கினருடைய நூலிலே வாசிக்க கேட்ட அந்த வார்த்தைகள் சொல்லுகிறது, நீ அவர்களிடம் இந்த சொற்களையெல்லாம் கூறுவாய், அவர்களோ உனக்கு செவி சாய்க்க மாட்டார்கள். நீ அவர்களை அழைப்பாய், அவர்களோ உனக்கு பதிலும் தரமாட்டார்கள். தங்களின் கடவுளாகிய ஆண்டவரின் குரலை கேளாத அவர் தண்டித்தும் திருத்தாத இனம் எது என்றால் இதுவே அந்த இனம் என அவர்களிடம் நீ போய் சொல். உண்மை அழிந்து போயிற்று, அது அவர்களுடைய வாயிலிருந்து அகன்று போயிற்று என்று கூறுகின்றார். தாவீதரசரும் இந்த சிந்தனையைத்தான் சொல்லுகின்றார். உங்களது இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவரது குரலை கேளுங்கள் என்று சொல்லி. அன்பிற்கினியவர்களே, இப்பொழுதாவது முழு இதயத்தோடு நாம் ஆண்டவரிடம் திரும்பி வர இந்த காலம் நமக்கு அழைக்க அழைப்பு தரப்பட்டிருக்கிறது. அருள் நிறைந்த இந்த நல்ல அற்புதமான காலத்திலே கடவுளினுடைய வாக்கை நாம் கேட்க விளைவோம். கடவுளினுடைய வார்த்தைகளை உள்வாங்க முற்படுவோம். கடவுளுக்கு பணிந்து கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நாம் செயலாற்ற முற்படுவோமேயானால் உண்மையிலேயே பிறரும் நமது குரலை கேட்டு நமக்கு செவி சாய்ப்பார்கள் என்பதுதான் உண்மை. தெய்வ பயமே இல்லாமல், தெய்வ அச்சமே இல்லாமல், தெய்வத்திற்கு பணிந்து நாம் செயலாற்றாமல் போகும்போது பிறர் நமக்கு கீழ்ப்படிவார்கள் என்று எண்ணுவது என்பது இயலாத ஒன்று என்பதை நாம் உணர்ந்து கொள்ளுவோம். நான் கடின இதயத்தோடு இருந்து மற்றவரை இளகிய மனதோடு செயலாற்ற வேண்டும் என்று நான் அழைப்பு கொடுப்பேனே ஆனால் அது சாத்தியமாகுமா? எண்ணி பார்ப்போம். வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள விழைவோம். இறையருள் என்றும் நம்மோடு இருக்கட்டும். ஆமென்.